ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா time and work and basic கான்செப்ட்டும் எக்ஸாம்பிள்ஸும் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பும் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்கள் எந்த மாதிரி கஷ்டமான க சம்னாலும் போட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாப்பிக்கில் போவோம். ம் வேலை மற்றும் நேரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாபிக் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதோட பேசிக் பேசிக் என்னன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நேர்மாறல் எதிர்மாறல், அதாவது டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் சொல்லுவாங்க. இதை வச்சு எப்படி இந்த சம்மெல்லாம் கிளியர் சால்வ் பண்ணுறது, அதாவது வேலை மற்றும் நேரத்தில் டைம் அண்ட் ஒர்க் இருக்கிற சம்மெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்குறாங்க, எக்ஸாமுக்கு வந்து எந்தெந்த டைப்பில் கொஸ்டின் கேட்குறாங்க, மேக்ஸிமம் வந்து எந்தெந்த கொஸ்டின் வருது, அதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸாம்பிள் சம், ஒரு பத்து சம்முக்கிட்ட எக்ஸாம்பிள் சம் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு ஃபேக்டர் இருக்குது. அது வந்து என்னென்னா time and work, efficiency and work, efficiency and work and efficiency and time, ஓகேங்களா? இதுக்குள்ளே ரிலேஷன்ஷிப்பை பார்த்தா தான் நம்ம வந்து சம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து டைமுக்கும் ஒர்க்குக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்னென்னு பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு வந்து டைம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஒர்க்கு வந்து எவ்வளோ எப்படி செய்வோம், நிறையா ஒர்க் செய்வோம், ஓகேங்களா? ஸோ டைம் இன்க்ரீஸ் ஆக நம்மளோட ஒர்க்கோட அந்த கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது ரெண்டுக்கும் இருக்கிற ப்ரொபோர்ஷன் வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது நேர்மாறல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்து எஃபிஷியன்சிக்கும் ஒர்க்குக்கும் நமக்கு வந்து எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம செய்கிற வேலையும் வந்து அதிகமாக தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு நோஞ்சான் செய்கிற வேலைக்கும் ஒரு நல்ல பலமுள்ள செய்கிற வேலைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுக்கு ரெண்டுக்கு இருக்கிறது வந்து எதிர்மாறல், ஓகேங்களா? அதாவது சாரி சாரி நேர்மாறல், ஓகேங்களா? ஸோ எஃபிஷியன்சி அதிகரிக்க அதிகரிக்க ஒர்க்கோட ஒர்க்கும் அதிகரிக்கும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு இருக்கிறது நேர்மாறல். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சிக்கும் டைமுக்கும். ஸோ எஃபிஷியன்சி அதிகமாக அதிகமாக நம்ம வேலை பார்க்குற ஒர்க்கோட டைமும் வந்து குறைவாகும். அதாவது எப்படின்னா சொல்கிறது அப்படின்னா, ஒரு பலமுள்ள ஒர்க் பார்த்தாங்கன்னா சீக்கிரமாக பார்த்துருவோம். அதே வந்து ஒரு நோஜா பார்க்குறோம் அப்படின்னா டைம் வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கும், ஓகேங்களா? ஸோ எஃபிஷியன்சி அதிகமாக அதிகமாக டைம் வந்து கம்மியாகும். ஸோ எஃபிஷியன்சி குறைய குறைய டைம் வந்து எப்படி ஆகும், இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து எஃபிஷியன்சிக்கும் டைமுக்கும் வந்து இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இருக்குது, ஓகேங்களா? இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்து நமக்கு வந்து தேவைப்படாது, இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இதை வந்து செயின் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? செயின் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரூலில் பார்த்தீங்கன்னா செயின் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எம்ன்றது மென்னை குறிக்கும், டீன்றது டேஸை குறிக்கும், ஹச்ன்றது ஹவர்ஸு, டபிள்யூன்றது ஒர்க்கு, ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதுவும் அதான். எம் டூ அப்படின்னா மென்னு, டி டூ அப்படின்னா டேஸு, ஹெச் டூ அப்படின்னா ஹவர்ஸ், டபிள்யூ டூ அப்படின்னா ஒர்க்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா வச்சு எப்படி சம் போடுறது அப்படின்ட்டு பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து சும்மா ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து இதில் ஒர்க்கை வந்து எப்படின்னா ஒர்க்கை வந்து மடங்குகளாக தான், அதாவது மல்டிபிள்ஸாக தான் கனெக்ட் பண்ணுவாங்க. மல்டிபிள்ஸ் அதாவது ஒரு ஒர்க்கு ரெண்டு ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். மற்றபடி எல்லாமே சேம் தான், மென் டேஸ் ஹவர்ஸ் இதெல்லாம் சேம் தான். ஓகேங்களா? இப்போ வந்து கொஸ்டின் வந்து எப்படி எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, இந்த ஒன்று டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும். டைரக்ட் கொஸ்டின் அப்படின்னா இப்போ வந்து நமக்கு டாப்பிக்லேருந்தே தெரியும் டைம் அண்ட் ஒர்க். ஓகேங்களா? ஸோ பத்து பேர் வந்து ஒரு வேலையை வந்து ரெண்டு நாளில் முடித்தா பதினஞ்சு பேர் எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஸோ ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்குறது வந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து திறன் அடிப்படையில், அதாவது எஃபிஷியன்சி. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தவனுக்கு இன்னொருத்தவனோட எஃபிஷியன்சி அதிகமாக இருக்குது. ஸோ அவன் வந்து பன்னெண்டு நாளில் ஒர்க்க முடிக்கிறான், ஸோ இவன் எவ்வளோ நாளில் ஒர்க்க முடிப்பான், அந்த மாதிரி கொஸ்டின் வந்து எஃபிஷியன்சியில் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மென் அண்டு பாய். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆண் மற்றும் சிறுவர். இதில் வர்ற கொஸ்டின் வரும். இதை வந்து கொஞ்சம் என்ன சொல்றது காம்ப்ளிகேட்டாக இருக்கும், ரெண்டு ஈக்குவல் ஈக்குவல் பண்ணி போடணும். அடுத்து நெக்ஸ்ட் அதே தான் சேம் ஆண் பெண் மற்றும் சிறுவர். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் டேஸ், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஏ ஏ மற்றும் பி இருக்காரு ரெண்டு பேரும். ஓகேங்களா? இவர் வந்து ஒரு வேலையை தனியாக பார்த்தாங்கன்னா ஒரு பத்து நாளில் முடிப்பார், இவர் வந்து ஒரு பன்னெண்டு நாளில் முடிப்பார். ஓகேங்களா? இவர் வந்து டுவெல் டேஸில் முடிக்கிறார் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரே வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஓகேங்களா? இதுதான் சம்ம சம்மாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்ப்போம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனாக எப்படி நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதுதான் ஒரு ட்ரிக்கு. ஸோ இதை வச்சு எல்லா சமையும் சால்வ் பண்ணிடலாம். இதில் இருக்க மேக்ஸிமம் எல்லா சமையும் சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதில் மட்டும் இல்லை, ஆப்டிடியூடில் வந்து அதாவது மேக்ஸில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் சம்மை வந்து இந்த டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனை வச்சு சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு சம் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு நாள் ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு வேலையை வந்து இருபது நாளில் முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதே இதை வந்து இது வந்து மென்னு, இது வந்து டேஸ்ன்னு வச்சுக்கோங்க, இருபது நாளில் முடிக்கிறாங்க. இப்போ வந்து பதினஞ்சு பேர் அந்த வேலையை செய்கிறாங்க. பதினஞ்சு பேர் அந்த வேலையை செய்யும்போது எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க? இதுதான் சம். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனில் போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஃபார்முலாவில் போடுவோம். ஃபார்முலா நமக்கு என்னென்னு தெரியும், M D day hours divided by W equal to M two T two H two divide by W one. ஓகேங்களா? இதில் ஒன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்ட். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இருக்குது நமக்கு இது வந்து எம்ன்றது மென்னு. ஓகேங்களா? மென்னு வந்து பத்து பேர்னு தெரியும், பத்து பேர். இப்போ டேஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டேஸ் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். டேஸ் வந்து டுவெண்ட்டி. ஸோ நமக்கு வந்து ஹவர்ஸ் தெரியாது. ஸோ ஹவர்ஸ் போட தேவையில்ல. ஒர்க்குன்றது இங்கே எப்பயுமே நான் சொன்னேன், ஒர்க்கை வந்து எப்பயுமே மடங்களாக தான் எடுத்துக்கோங்க. ஸோ ஒர்க்குக்கு வந்து ஒன்றுன்னு சொல்லி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எம் டூ, எம் டூ தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எம் டூவோட டேஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இது இங்கே வந்து ஃபிஃப்டீன். ஓகேங்களா? இது வந்து நமக்கு தெரியாதனால எக்ஸு. ஸோ இதில் வந்து ஹச் டூ, ஹச் டூவும் நம்ம கொடுக்கல, அதனால தேவையில்ல. ஸோ டபிள்யூ ஒன் வந்து அவங்களும் ஒரு ஒர்க்கு தான், அதே ஒர்க்கு தானே பார்க்க போகிறாங்க. ஸோ ஒரு ஒர்க்கு. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம ஈக்குவேட் பண்ணும்போது என்ன வரும், ஃபிஃப்டீன் இங்கேருந்து கீழே வந்துடும். ஓகேங்களா? ஸோ கீழே வந்துச்சு அப்படின்னா இங்கே டென். ஸோ இங்கே கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே டூ, இங்கே த்ரீ, இங்கே forty forty divide by three. அப்போ X equal to forty divide by த்ரீன்னு வரும் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? இதை அடித்து போட்டோம் அப்படின்ட்டா ஒன்று. So thirteen point three three days அப்படின்னு சொல்லிட்டு வரும். Thirteen point three three days வரும். இதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு பேர் இருந்தாங்கன்னா பதிமூணு புள்ளி மூணு நாளில் வந்து முடிச்சிருவாங்க, ஒர்க்கை முடிச்சிருவாங்க. இதான் வந்து இதோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதை வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் எப்படி போடுறது? ஓகேங்களா? ஸோ பத்து பேர் வந்து ஒரு வேலையை டுவெண்ட்டி டேஸில் முடிக்கிறாங்க அப்படின்னா பதினஞ்சு பேர் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் ஷேப்பில் எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் மென்னுக்கும் மென்னுக்கும் வந்து ஈக்குவல் பண்ணுங்கள். ஸோ இங்கே பத்து இருக்குது, இங்கே பதினஞ்சு இருக்குது. ஸோ என்ன ஆகும், ஆட்கள் வந்து அதிகமாகறாங்க. ஸோ ஆட்கள் அதிகமாகும் போது என்ன வரும், நாட்கள் குறையும். ஸோ கீழே கோடு போட்டுங்க. ஸோ இது மேலே போகும்போது இது கீழே போகுது. இப்படி போகுது அப்படின்னா இப்படி சென்டரில் இப்படி கோடு போட்டுங்க. ஓகேங்களா? கோடு போட்டுட்டு இதையும் இதையும் அடிக்கலாம். ஸோ ஈக்குவேட் பண்ணலாம் இங்கே அதே மாதிரி தான். ஸோ இங்கே டூ, இதையும் இதையும் அடிக்கலாம், இதையும் இதையும் அடிக்கலாம், இதையும் இதையும் அடிக்கலாம். பட் மேலே இருக்கிறது அடிக்கக்கூடாது. இதுக்கு என்ன ஆப்ஷன்னா இது ரெண்டுக்கு நடுவில் இன்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆப்ஷன். ஸோ இது டூ, இது வந்து டூ, இது வந்து three. So forty divide by three. So நமக்கு அதே ஆன்சர் தான் எப்பயுமே கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபார்முலா போட்டு போகிறதுக்கு இப்படி டேரெக்டாகவே போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு போவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பத்து நபர்கள் ஒரு வேலையை, இது வந்து டைரக்ட் கொஸ்டின். ஓகேங்களா? பத்து நபர்கள் ஒரு வேலையை ஐந்து நாட்களில் செய்தால் இருபது நபர்கள் சேர்ந்து அதே வேலையை எத்தனை எவ்வளவு நாட்களில் எவ்வளோ நாட்கள் ஆகும்? ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து ஃபார்முலாலையும் போடலாம், இல்லை நம்ம வந்து அந்த நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்ட்லையும் போடலாம். இப்போ நேர்மாறல் எதிர்மாறல் கான்செப்டில் போடணும் அப்படின்னா இப்போ பத்து நபர்கள் ஒரு வேலையை ஐந்து நாட்களில் முடிக்கின்றனர். ஓகேங்களா? ஐந்து நாட்களில் முடிக்கின்றனர். அப்படி என்றால் இருபது நபர்கள் சேர்ந்து இருபது நபர்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பத்து இருபது. ஓகேங்களா? இப்போ இதுக்கு இதுக்கு வந்து ஆட்கள் வந்து கூடுறாங்களா கம்மியாகிறாங்களா? ஸோ இன்க்ரீஸ் ஆகுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், நாட்கள் வந்து குறையும். ஸோ இதுக்கு இருக்கிறது வந்து இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன். ஓகேங்களா? இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் என்ன பண்ணணும், சென்டரில் கோடு போடணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை அடிச்சோன்னா ஒன்று, இங்கே அடித்தோம் அப்படின்னா ஃபோரு, ஸோ இங்கே டூ, இங்கே அடித்தோம் அப்படின்னா ஃபைவ். ஸோ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா two point two point five. So two point five நாட்கள், அதாவது ரெண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் நாட்களில் அவங்க வந்து அந்த வேலையை முடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஏ என்பவர் ஒரு வேலையை ஐந்து நாட்களில் முடித்தால் பி என்பவர் அதே வேலையை பத்து நாட்களில் முடிக்கின்றார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாட்களில் முடிப்பார்? அதாவது இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் பர்சன்ஸ், ஓகேங்களா, இண்டிவிஜுவல் பர்சன்ட்ட ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா ஏ வந்து அஞ்சு நாளில் வேலையை முடிப்பார், பி வந்து பத்து நாளில் வேலையை முடிப்பார். ஓகேங்களா? பி வந்து பத்து நாளில் வேலையை முடிப்பார். இதை வந்து நம்ம வந்து டேரெக்டாக எப்பயுமே போட முடியாது. ஓகேங்களா? இதை எப்பயுமே வந்து சால்வ் பண்ணும்போது எஃபிஷியன்சி தான் சால்வ் பண்ணணும். எஃபிஷியன்சி அப்படின்னா என்னென்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. எஃபிஷியன்சினா ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பத்து நாளையில் பத்து புக்கை படிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பத்து நாளையில் பத்து புக்கை படித்தா ஒரு நாளைக்கு ஒரு புக்கை படிப்பாங்க. சரிங்களா? இதை வந்து எஃபிஷியன்சி எழுதணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாளோட ஒரு நாளில் அவங்க எஃபிஷியன்சி வந்து ஒன் பை டென், அதாவது பத்து புக்கில் ஒரு புக்கை படிக்கிறாங்க. ஸோ ஒன் பை டென் இதுதான் அவங்களோட எஃபிஷியன்சி, ஓகேங்களா? இது அவங்களோட எஃபிஷியன்சி. ஓகேங்களா? அதே மாதிரி இவரோட எஃபிஷியன்சி அப்படின்னு கேட்டால், ஏவோட எஃபிஷியன்சி அப்படின்னு கேட்டால் ஒன் பை ஃபைவ். ஓகேங்களா? One by five. அதே மாதிரி பியோட எஃபிஷியன்சி அப்படின்னா ஒன் பை டென். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. அப்போ ஒரு நாளில் இவங்க செய்கிற வேலை எவ்வளோவா இருக்கும்? ஸோ ஃபஸ்ட்டே வந்து இவங்க வந்து சேர்ந்து தானே வேலை பார்க்குறாங்க. சேர்ந்து வேலை பார்க்குறோன்னா இப்போ என்ன பண்ணுவோம், எப்பயுமே ப்ளஸ் பண்ணுவோம். சேர்ந்து வேலை பார்க்குறோம் ப்ளஸ் பண்ணுவோம், ஏன்னா ஒன்றா வேலை பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களும் வந்து ஒன்றா வேலை பார்க்குறாங்க. ஸோ ப்ளஸ் பண்ணுறோம். ஸோ ப்ளஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா மீச்சிமா. ஓகேங்களா? ஸோ கீழே வந்து ரெண்டு அடிமானம் வந்து வேறு மாதிரி இருக்குது, மீச்சிமா எடுக்கலாம், அப்படின்னு பண்ணலாம். ஓகேங்களா? மீச்சிமா எடுத்தோம் அப்படின்னா so ten comma five. So five போட்டோம் அப்படின்னா இங்கே அடித்தோம் அப்படின்னா இது வந்து டூ, இது வந்து ஒன். ஸோ பண்ணோம் அப்படின்னா டென். ஓகேங்களா? இங்கே வந்து என்ன வரும், டென் வந்து ஃபைவ்ல டூ டைம்ஸ் இருக்குது. ஸோ டூ, இங்கே வந்து one time plus one equal to three by ten. அப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நாளையில் வந்து அந்த பத்து வேலையில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. ஓகேங்களா? மூணு வேலையை சாரி மூணு வேலையை முடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து எத்தனை நாள் வேலையை முடிப்பாங்க? ஸோ இப்போ வந்து நம்ம இவங்க என்ன எழுதியிருக்கோம், எஃபிஷியன்சி தான் எழுதியிருக்கோம். இப்போ இவங்களோட டேஸ் வேணும் அப்படின்னா என்ன ஆகும், அப்படியே தலைகீழாகும். ஓகேங்களா? நான் சொல்லுங்க, எஃபிஷியன்சிக்கும் டேஸுக்கும் தலைகீழாகும். So ten by three. So இவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாள் வேலையை முடிப்பாங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ டேஸில் வேலையை முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ டேஸில் வந்து அவங்களோட ஒர்க்கை முடிப்பாங்க. ஓகேங்களா?
அதே மாதிரி ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை வச்சு சம் போட முடியாது. டேரெக்டாக வந்து இந்த வேலை நாட்கள்ன்றதை எப்பயுமே வந்து நம்ம வந்து எஃபிஷியன்சியில் கன்வெர்ட் பண்ணிட்டு தான் போட முடியும், டேரெக்டாக போட முடியாது. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஏ என்பவர் ஏ என்பவர் ஒரு வேலையை ஒன்று பை மூணு பங்கு வேலையை பதினைந்து நாட்களில் முடிக்கிறார். பி என்பவர் அதே வேலையில் ஒன்று பை ரெண்டு பங்கை பத்து நாட்களில் முடிக்கின்றார். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எவ்வளவு நாட்களில் முடிப்பார்? இது வந்து நம்ம முன்னாடி பார்த்த கொஸ்டின் தான். ஆனால் என்ன அப்படின்னா இதில் வந்து பங்கு வேலை தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து எப்பயுமே என்னன்னா ஒரு வேலையை முடிக்கிற அளவு தான் வேணும், அதை வச்சு தான் சம் போடுவோம். இங்கே வந்து பங்கு வேலை அப்படின்னு கொடுக்கணும், இதை வந்து ஒரு வேலையை முடிக்க அவங்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து டைரக்ட் ப்ரொபோஷனை வச்சு போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஒன்று பை மூன்று பங்கு வேலையை வந்து பதினஞ்சு நாட்கள் முடித்தா ஒரு வேலையை முடிக்க எவ்வளோ நாட்கள் ஆகும்? ஓகேங்களா? இந்த வேலைக்கும் இந்த வேலைக்கும் கம்பேர் பண்ணுங்கள். இது வந்து ஒன்று பை த்ரீ பங்குன்றது சின்னது. ஓகேங்களா? ஒன் பை த்ரீன்றது சின்னது, இதில் பெருசு வந்து ஒன்று தான் பெருசு. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து என்னென்னா வேலை இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ வேலை இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா நாட்களும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து டைரக்ட் ப்ரொபோர்ஷன். இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனாக தான் சென்டரில் கொடுக்கணும். இதே டைரக்ட் ப்ரொபோர்ஷனை கிராஸில் மல்டிபிகேஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கிராஸில் மல்டிபிகேஷன் பண்ணோம் அப்படின்னா கிராஸில் மல்டிபிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னா one by three into x equal to fifteen அப்படின்னு வரும். ஸோ இவர் ஒரு நாள் ஒரு பங்கு வேலையை முடிக்க நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். ஓகேங்களா? நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். அதே மாதிரியே பி என்பவருக்கு போட்டால் பி வந்து ஒரு வேலையை முடிக்க எவ்வளோ நாள் ஆகும்? இருபது நாட்கள் ஆகும். பி வந்து ஒரு வேலையை முடிக்க இருபது நாட்கள் ஆகும். ஓகேங்களா? ஸோ இருபது நாட்கள் ஆகுது. ஸோ இவங்களை கண்டுபிடிச்சிட்டோம். இவர் ஒரு வேலை வந்து நாற்பத்தஞ்சு நாளில் முடிக்கிறாரு, இவர் ஒரு வேலையை வந்து இருபது நாளில் முடிக்கிறாரு. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயும் போல் நார்மலாக பண்ணுறது தான். ஓகேங்களா? So one by forty five plus one by thirty போடுவோம். தேர்ட்டி போட்டு ரெண்டு பேர்த்துக்கும் எல்சி இருக்குமா? So forty five forty five thirty. ஓகேங்களா? ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் தேர்ட்டின்னு போட்டால் ஃபைவ்ல போடலாம். ஸோ நைன், ஸோ இது வந்து சிக்ஸு, அடுத்து வந்து த்ரீயில் போடலாம் த்ரீ, அடுத்து வந்து த்ரீயில் போட்டோம் அப்படின்னா அடுத்து த்ரீயில் போட்டோம் அப்படின்னா த்ரீ, இங்கே வந்து டூ த்ரீ, இங்கே டூ. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இது மீறி எது பண்ணார். So five three sir fifteen, fifteen into sixteen six, so three two sir six, so zero, so ninety. ஓகேங்களா? நைன் ஜீரோ. ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்கு எல்சி எடுத்தால் நைன் ஜீரோ வருது. ஓகேங்களா? ஸோ நைன் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ்ல டூ டைம்ஸ் இருக்குது. ஸோ டூ, இதில் த்ரீ டைம்ஸ் இருக்குது. So three. So equal to five by nineteen அப்படின்னு சொல்லிட்டு வரும். நைன் ஜீரோ அப்படின்னு வரும். ஸோ இப்போ நைன் ஜீரோவையும் இப்போ வந்து நமக்கு எஃபிஷியன்சி கிடைக்கிது. So nine zero divide by five. So இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஒன் அடிச்சா four, so eight. So eighteen டேஸில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை முடிப்பாங்க. One H eighteen days. So eighteen டேஸில் ரெண்டு பேரும் வேலையை முடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம், ஏ மற்றும் பி என்பவர் இருவரும் இணைந்து ஒரு வேலையை அறுபது நாட்களில் முடிக்கின்றார். பி மட்டும் அந்த வேலையை முப்பது நாட்களில் முடித்தால் ஏ அந்த வேலையை தனியே முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும்? ஓகேங்களா? முன்னாடி இருக்க சம்பளம் பார்த்தோம், ரெண்டையும் வந்து ஈக்குவல் பண்ணோம். என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் தனித்தனியாக வேலை நாட்கள் கொடுத்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன ஜாயின் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி கொடுத்த சம்மை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஏபி வந்து தனியாக கொடுத்துட்டாங்க, தனித்தனியாக கொடுத்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் ப்ளஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஏபியை வந்து தனித்தனியாக கொடுத்துட்டாங்க, அவங்கள வந்து ப்ளஸ் பண்ணோம். இப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ ப்ளஸ் பி வந்து ஏ ப்ளஸ் பி வந்து என்னன்னா சிக்ஸ்டி டேஸ், அறுபது நாட்கள். ஓகேங்களா? So A plus B sixteen டேஸ்னால் A plus B sixteen days, அறுபது நாட்கள். அதே வந்து பி மட்டும் முப்பது நாட்கள் அந்த வேலையை முடிக்கிறார். ஸோ பி மட்டும் தேர்ட்டி டேஸ் தான் அந்த வேலையை முடிக்கிறார். ஸோ இது வந்து அறுபது நாட்கள், இவர் வந்து முப்பது நாட்கள். ஓகேங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து அறுபது நாட்கள் பி மட்டும் முப்பது நாட்கள் முடியும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், ஏ மட்டும் கேட்குறாங்க. ஸோ ரெண்டையும் பிரிச்சு என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே கான்செப்ட் தான். ஸோ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் பை சிக்ஸ்டி. எதனால ஒன் பை சிக்ஸ்டி போடுவோம், எப்பயுமே எஃபிஷியன்சியில் தான் சம் போடணும். ஓகேங்களா? So one by sixty minus one by thirty. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து எல்சி எடுப்போமா? ஸோ எல்சி எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன வரும், சிக்ஸ்டி தான் வரும். ஸோ சிக்ஸ்டி ஸோ சிக்ஸ்டி போட்டோம் அப்படின்னா சாரி இப்போ ஒன் பை சாரி ஃபஸ்ட்டு இதே எடுத்தலாம். எல்சி எடுத்த எல்சி எடுத்து ஸ்டெப்பாக போகலாம். So sixty divide by thirty. இங்கே வந்து என்ன போடுவோம், டூ போடுவோமா? ஆ டூலேயே போடலாம். ஸோ டூவில் போட்டோம் அப்படின்னா three zero one five. So அடுத்து ஃபைவ்ல போட்டோம் அப்படின்னா ஃபைவ்ல போனால் சிக்ஸு, இங்கே த்ரீ. ஸோ அடுத்து த்ரீயில் போட்டோம் அப்படின்ட்டா த்ரீயில் போட்டோம் அப்படின்னா இங்கே வந்து டூ வரும், இங்கே வந்து ஒன் வரும். So first two five two sir ten, ten thirty, thirty two தான் sixty. Okay sixty. So sixty அப்படின்னா ஒன் டைம் இருக்குது. ஸோ இது வந்து டூ டைம்ஸ் இருக்குது. Divide by equal to one by sixty. ஓகேங்களா? ஸோ ஒன்று பை அறுபது தான் நமக்கு ஆன்சர் கிடைக்குது. ஸோ ஒன்று பை அறுபது ஆன்சர் எடுத்தால் ஏவோட வேலை நாட்கள் தான் ஒன்று பை அறுபது. ஸோ இதில் எதுக்கு நம்ம மைனஸ் வருது அப்படின்னா ரெண்டையும் வந்து மைனஸ் பண்ணி எடுக்கிறோம். ஸோ அதனால தான் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா இது வந்து எஃபிஷியன்சி பேஸ் தான். ஓகேங்களா? ஏ என்பவர் பியை விட ஐம்பது சதவீதம் திறன் வாய்ந்த வாய்ந்தவர் ஒரு வேலையை முப்பது நாட்களில் முடிக்கின்றார் எனில் ஏ மற்றும் அந்த வேலையை முடிக்க ஆகும் காலம். ஓகேங்களா? ஸோ எஃபிஷியன்சி எஃபிஷியன்சி வந்தாலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரேஷியோ மாதிரி அதோட இதை கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேங்களா? ஏ என்பவர் பியை விட ஐம்பது சதவீதம் திறன் வாய்ந்தவர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை பார்க்கும்போது எப்பயுமே பேஸ் வேல்யூ வந்து ஹண்ட்ரட்ல தான் போகணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னா பியிலேருந்து தான் ஏயை வந்து கால்குலேட் பண்ணணும். ஸோ ஏ என்பவர் பியை விட ஐம்பது சதவீதம். அப்போ பின்றவர் வந்து ஏயை விட ஐம்பது குறைவு. ஓகேங்களா? இதை மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏ என்பவர் வந்து ஏ என்பவர் பியை விட, ஸோ பியை விட ஏ வந்து ஐம்பது அதிகம். ஓகேங்களா? ஐம்பது சதவீதம் அதிகம். ஸோ இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணது எப்பயுமே இவரை வந்து ஹண்ட்ரடாக வச்சுக்கணும். ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி தான் போகணும். ஸோ பியை வச்சு தான் ஏ கால்குலேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஒன் ஃபிஃப்டி. ஓகேங்களா? இவருக்கு ரேஷியோ போட்டால் எப்படி போகலாம்? இவர் வந்து டூ, இவர் வந்து த்ரீ. ஓகேங்களா? ஸோ இது வந்து இவரோட எஃபிஷியன்சி, இது வந்து இவரோட ஏவோட எஃபிஷியன்சி வந்து த்ரீ, பியோட எஃபிஷியன்சி த்ரீ. அப்போ ரெண்டு எஃபிஷியன்சி இருக்கிறவர் வந்து முப்பது நாளில் வேலையை முடிக்கிறார். ஓகேங்களா? ரெண்டு எஃபிஷியன்சி இருக்கிறவர் முப்பது நாளில் வேலை முடிக்கிறார். அப்படின்னா மூணு எஃபிஷியன்சி இருக்கிறவர் எத்தனை நாளில் வேலையை முடிப்பார்? ஓகேங்களா? இது வந்து டேரக்ட் ப்ரொபோஷன். இதுக்கு இதுக்கு எஃபிஷியன்சி என்ன ஆகுது? இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு டேஸ் என்ன ஆகணும்? ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக கம்மியான என்ன பண்ணுவோம்? நான் கிராஸில் கோடு போட்டு ஒன்று, இது வந்து டென்னு. ஓகேங்களா? ஸோ அடித்தோம் அப்படின்ட்டா ஸோ அவர் வந்து டுவெண்ட்டி டேஸில் அந்த வேலையை முடிச்சிருவார். அதாவது பி வந்து முப்பது நாளில் முடிக்கிற வேலையை ஏ வந்து இருபது நாளில் முடிப்பார். எதுக்காக அப்படின்னா அவரோட எஃபிஷியன்சி அதிகம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். இது வந்து டேரெக்டாக அதே கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி, ஏ மற்றும் பியின் திறன்களின் விகிதம் த்ரீ is to two, அதாவது மூணு is to two நம்ம முன்னாடி கண்டுபிடிச்சோம், அதை வந்து அப்படியே கொடுத்துட்டாங்க. ஸோ த்ரீ is to டூன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ த்ரீ is to two. ஒரு வேலையை ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தொரு நாட்களையும் முடிப்பார். ஸோ ஏ வந்து அந்த வேலையை வந்து இருபத்தொரு நாளில் முடிக்கிறார். ஸோ ஏ வந்து அந்த வேலையை இருபத்தொரு நாட்களில் முடித்தால் ஏ மற்றும் பி இணைந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும், எவ்வளோ காலமாக? ஸோ இது வந்து மூணு எஃபிஷியன்சி இருக்கிறவர் வந்து எனக்கு இருபத்தொரு நாள் தெரியும். ஸோ மூணு எஃபிஷியன்சி இருக்கிறவர் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ். ஓகேங்களா? Twenty one days. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாகவே என்ன பண்ணுவோம், ரெண்டு பேர்த்தையும் சேர்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து சேர்ந்து பண்ணோம் அப்படின்னா ப்ளஸ் பண்ணுவோம். ஓகே, இது வந்து எஃபிஷியன்சியில் இருக்கனால டேரெக்டாக வந்து அப்படி சம் போடலாம். ஓகேங்களா? ஸோ மூணு எஃபிஷியன்சி இருக்கு இருபத்தொரு நாள்னா அப்போ ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ எஃபிஷியன்சி வரும்? ஒரு நாளைக்கு அஞ்சு எஃபிஷியன்சி. ஸோ அஞ்சு எஃபிஷியன்சி இருக்கிறவர் எத்தனை நாளில் வேலை முடிப்பார்? ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆகும்போது டேஸ் வந்து என்ன ஆகணும், கண்டிப்பாக கம்மியாகும். ஸோ கிராஸில் கோடு போடுவோம். ஸோ இதை கேன்சல் பண்ணால் ஒன்று. ஸோ இது ஃபோர் பாயிண்ட் டூ. ஓகேங்களா? Four point two. So six six three two six. So four three sir twelve. So sir ஓகேங்களா? Twelve point six. So twelve point six six டேஸில் வந்து அவங்க வந்து அவங்க ஒர்க்கை முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் தான் இது வந்து ஆண் மற்றும் சிறுவர். இதில் வந்து எப்பயுமே வந்து ஈக்குவல் பண்ணி தான் பண்ண முடியும் சம்ம. ஈக்குவல் பண்ணினா எப்படி பண்ணுறது? ஸோ ஈக்குவல் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஈஸியான வேலை தான். ஓகேங்களா?
ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆணுனாலும் சரி மென்னுனாலும் சரி பாயினாலும் சரி ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் பார்க்குறாங்க. ஸோ ஓகேங்களா? So M equal to B. ஓகேங்களா? ஸோ அஞ்சு ஆண்கள், ஸோ அஞ்சு ஆண்கள் வந்து அந்த வேலையை பதினஞ்சு நாட்களில் முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பத்து சிறுவர்கள் அதே வேலையை முப்பது நாட்களில் முடிக்கிறாங்க. முப்பது நாட்களில் முடிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து மென் ஈக்குவல் டு பாய்ஸ்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணலாம். ஒன், இங்கே கேன்சல் பண்ணலாம் டூ, இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா டூ, சாரி இங்கே த்ரீ, இங்கே வந்து டென். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து என்ன வரும்? த்ரீ ஈக்குவல் டு டுவெண்ட்டி. ஓகேங்களா? ஸோ ஐந்து ஆண்கள் பதினைந்து நாட்களில் ஐந்து ஆண்கள் ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் முடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால அஞ்சு இன்ட்டு பதினஞ்சுன்னு போட்டுருவோம். அடுத்து இங்கே வந்து பத்து சிறுவர்கள் அதே வேலையை வந்து முப்பது நாட்களில் முடிக்கிறாங்க. அதனால பத்து இன்ட்டு முப்பதுன்னு போட்டுருக்கோம். இங்கே வந்து ஒன்றுன்னு போட்டு இங்கே எதை கேன்சல் பண்ணுறோம்? டூ. நீங்கள் வந்து எதை கேன்சல் பண்ணுறீங்களோ அதை மட்டும் பார்த்துங்க. இல்லாட்டி வந்து ஃபைவ் இன்ட்டு ஃபிஃப்டீன் உங்களுக்கு அது கஷ்டமாக தான். ஃபைவ் இன்ட்டு ஃபிஃப்டீன் அப்படின்னா so five, so seventy five. ஓகேங்களா? ஃபைவ் இன்ட்டு ஃபிஃப்டீன் அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ், டென் இன்ட்டுனா த்ரீ ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்படி பண்ணிட்டு கூட பண்ணுங்க. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு போட்டுக்கலாம். ஸோ டூ ஐயஞ்சு அறுபத்தஞ்சு. ஸோ இங்கே அடித்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சா முப்பது. ஸோ ஆறு அஞ்சு முப்பதுனா ஜீரோ போடுவோம். ஸோ இங்கே போட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, நாலு பதினஞ்சா அறுபது. இங்கே ஏதோ மிஸ்டேக் வந்துருக்கு போல். சரி, ஓகே. ஸோ நாலு பதினஞ்சு அறுபது. ஸோ ஒரு மென் மேல் ஈக்குவல் டு நாலு பாய்ஸ்க்கு ஈக்குவல். ஒரு மேல் வந்து ஒரு நான் மேலு வந்து நாலு பாய்ஸ்க்கு ஈக்குவல். இப்போ வந்து இதுதான் இப்படி ஈக்குவல் பண்ணி கொண்டு வந்து தான் அதை பண்ண முடியும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மூணு ஆண். இப்போ யாருக்காவது ஏதாவது ஒன்று வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஸோ மூணு ஆண் வந்து எத்தனை பாய்ஸ்க்கு ஈக்குவல் அப்படின்னா பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ பன்னெண்டு பாய்ஸ், அதாவது மேலே வந்து இங்கே ஈக்குவல் பண்ணியிருக்கேன். மேல் வந்து எத்தனை பாய்ஸு? ஸோ பன்னெண்டு பாய்ஸ். இங்கே வந்து ஏற்கனவே அஞ்சு பாய்ஸ் இருக்காங்க. ஸோ அஞ்சு பாய்ஸ். ஸோ மொத்தமாக வந்து பதினேழு பாய்ஸ். இப்போ நமக்கு தெரியும் பத்து பாய்ஸ் சேர்ந்து முப்பது நாளில் வேலையை முடித்தாங்க அப்படின்னா பதினேழு பாய்ஸ் சேர்ந்து எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க? அவ்வளோதான். இதை ஈக்குவல் பண்ணி எழுதோம்னா ஆன்சர் முடிஞ்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பாய்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாங்க. ஸோ அவங்க செய்கிற டேஸ் வந்து டிக்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை சால்வ் பண்ணால் ஆன்சர் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து இதுலேயே வந்து ப்ளஸ் வந்து உமன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. ஸோ அதுக்கும் இதே மாதிரி தான் செய்யணும். இதில் வந்து என்னென்னா men equal to boys equal to womens.
வந்து மென்ஸ் வந்து என்னென்னா மென்ஸ் வந்து five into fifteen days five into fifteen days. அதே மாதிரி பாய்ஸ் வந்து ten into thirty equal to womens வந்து fifteen into twenty fifteen into twenty. இதை வந்து ஈக்குவல் பண்ணிங்கன்னா கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து one equal to four equal to டூன்னு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டூன்னு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை ஃபுல்லாக வந்து என்னென்னா ஒரு இதுக்கு மட்டும் பண்ணணும். எல்லாமே கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று வந்து மென்னுக்கு கன்வெர்ட் பண்ணுங்கள், இல்லை பாய்ஸுக்கு இல்லை உமன்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வந்து எல்லாத்தையும் வந்து மென்னுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறேன். ஸோ மென்னுக்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா இல்லை நான் பாய்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணேன், அதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ டூ டூ மென்னு வந்து ஃபோர் பாய்ஸ்க்கு ஈக்குவல். ஸோ இங்கே டூ மென் வந்து என்ன ஆயிரும், எயிட் பாய்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ ப்ளஸ்ஸு ஏற்கனவே ஃபைவ் பாய்ஸ் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் உமன்ஸ் இருக்காங்க. ஸோ டூ உமன்ஸ் வந்து டூ உமன்ஸ் வந்து ஃபோர் டூ உமன்ஸ் வந்து ஃபோர் பாய்ஸ்க்கு ஈக்குவல். ஓகேங்களா? ஸோ இப்படி நீ இப்படியும் கன்வெர்ட் பண்ணலாம். டூ உமன்ஸ் வந்து ஃபோர் பாய்ஸ்க்கு ஈக்குவல் அப்படின்னா டூ உமன்ஸ் வந்து ஃபோர் பாய்ஸ்க்கு ஈக்குவல்னா ஃபைவ் ஃபைவ் உமன்ஸ் வந்து எத்தனை பாய்ஸ்க்கு ஈக்குவல்? ஓகேங்களா? ஸோ இது இன்க்ரீஸ் ஆகும்போது இதுவும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுவும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ரெண்டு சைடுமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கிராஸில் வந்து மல்டிகேஷன் பண்ணால் five four sir twenty twenty divide by two okay ten. அப்போ ten boys. So plus ten boys. So ten பாய்ஸ்ன்னு போட்டோம் அப்படின்னா eight eight fifteen twenty three. ஓகேங்களா? மொத்தம் டுவெண்ட்டி த்ரீ பாய்ஸ் இருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி த்ரீ பாய்ஸ் இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து தெரியும், இப்போ வந்து டென் பாய்ஸ் இருந்தால் முப்பது நாட்கள் வேலையை முடிப்பாங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ பாய்ஸ் இருக்கும்போது எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க, இதுதான். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பொறுமையாக வந்து செஞ்சு பாருங்கள், வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் டேஸ். ஆல்டர்னேட் டேஸ்னால் அது ஒன்றும் இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செய்கிறது. ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செய்கிறது எப்படி எப்படின்னா இப்போ வந்து ஏபி ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை டுவெல் டேஸில் வேலையை முடிக்கிறாரு. பி வந்து ஒன் பை டென் டேஸில் வேலையை முடிக்கிறார். ஒன் பை டென் டேஸில் வேலை முடிக்கிறார். ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே எஃபிஷியன்சி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிக்கணும். எஃபிஷியன்சி அப்படின்னா ரெண்டு பேர் ஒரு நாளையில் சேர்ந்து எவ்வளோ வேலை செய்வாங்க. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் நாள் வந்து ஏ செய்கிறாரு. ஃபஸ்ட் நாள் வந்து ஏ செய்கிறாருன்னா ஒன் பை டுவெல். அடுத்து ரெண்டாவது வந்து ரெண்டாவது நாளில் வந்து பி செய்கிறாரு, அப்போ ஒன் பை டென்னு. ஓகேங்களா? இது வந்து இவங்களோட ரெண்டு நாள் செஞ்ச வேலை. ஸோ அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து திருப்பியும் அடுத்த டேஸில் வந்து ஏ வந்துடுவார். திருப்பியும் அடுத்த டேஸில் வந்து அடுத்த டேயில் வந்து பி வந்துடுவார். ஸோ இப்படி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு நாளைக்கு மட்டும் அவங்க முடிக்கிற வேலையை எவ்வளோன்னு கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? ஸோ ஒன் பை டுவெல் போடுவோமா, அப்போ டென் எல்சிஎம் எப்பயும் போல் எல்சிஎம் எடுத்தோம்னா டென்னு divide by twelve sorry comma twelve. So two டைம்ஸில் போட்டால் ஃபைவ், இங்கே வந்து சிக்ஸ் வரும். ஸோ இதுக்கு மீறி பண்ண முடியாது.
Five two sir ten, ten into six sixty. So sixty போட்டோம் அப்படின்ட்டா இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் அப்படின்னா twelve twelve into five sixteen ஓகேங்களா? ஃபைவ் இங்கே ப்ளஸ்ஸு இங்கே வந்து சிக்ஸ் டைம்ஸ் ஓகேங்களா? So eleven divide by sixteen ஓகேங்களா? ஸோ இவங்க இன்னும் எவ்வளோ நாள் வேலை பார்த்தா அந்த இது கம்ப்ளீட் ஆகும் ஓகேங்களா? ஸோ இப்போ இப்படியே இன்னும் அடுத்த ரெண்டு நாள், இது வந்து ஃபஸ்ட் ரெண்டு நாளைக்கு அவங்க ரெண்டு பேர் பார்த்த வேலை, ஏபி பார்த்த வேலை. அடுத்து நெக்ஸ்ட் ரெண்டு நாளைக்கு அவங்க ரெண்டு பேர் பார்க்குற வேலை வந்து ஃபைவ் பை சிக்ஸ்டீனாக இருக்கும் ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் சொல்கிறேன். So eleven by sixteen. So மேலே வந்து எந்த நம்பரோட மல்டிப்ளை பண்ணால் அந்த சிக்ஸ்டீன் கம்ப்ளீட் ஆகும் பாருங்கள். ஸோ ஃபைவ் ஃபைவோட சிக்ஸோட இது பண்ணால் சிக்ஸ்டி சிக்ஸ் ஓகேங்களா? Sixty six divide by sixteen வரும் சிக்ஸால் பண்ணால். ஸோ கீழே இருக்கிறது மேலே இருக்கிறதோட பெருசாக இருக்கக்கூடாது. ஸோ அதோட எக்ஸீட் ஆகி போயிடும். ஸோ ஃபைவ்னு போட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் பை சிக்ஸ்டீன் வரும். So fifty five by sixteen அப்படின்னா நியராக தான் வந்துடும். ஸோ ஃபிஃப்டி ஃபைவ் ஃபைவ்னு போட்டால் அதாவது டூ டேஸ், அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஏபி ரெண்டு பேர் பார்த்தா டூ டேஸ். ஸோ ஃபைவ் அப்படின்னா டென் டேஸ் வரும், டென் டேஸ் ஓகேங்களா? ஸோ பதினோராவது நாள் அவங்க வந்து வேலையை முடிச்சிருவாங்க ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆப்ஷனை பார்த்து அடிச்சுக்கலாம், இது ஃபுல்லாக வந்து கால்குலேட் பண்ண தேவையில்லை ஓகேங்களா? அப்புறம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வீடியோவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸாக இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.